aanmeega tamil நேயர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம குரு பகவான் பெயர்ச்சியை பற்றி பார்க்க போறோம். கடந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபது நடைபெற்ற குரு பெயர்ச்சி வரும் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் இருக்கும். இவரோட ஆண்டு திசை பார்த்தீங்கன்னா பதினாறு வருஷம். நவ கிரகங்களில் குரு மிகப்பெரிய இடமாகுங்க. இவர் உருவத்துல மட்டும் பெரியவர் இல்லை, குணத்திலையும் பெரியவர் தான். ஒருவரோட ஆன்மீக அறிவுக்கும் நல்ல ஒழுக்கத்திற்கும் பாவ காரியங்கள் செய்யாம புண்ணிய காரியங்கள் செய்வதற்கும் இவரே காரணங்க. அதே போல ஒருவர் நல்லா சம்பாதிப்பதற்கும் அவர் ஈடுபட்ட துறையில பெரியாள் ஆவதற்கும் குரு பகவானே முழு முதலா இருந்து செயல்படுவாருங்க. இவரோட தயவு இல்லாம தலைமை பதவி கிடைக்காது, பெரிய சாதனைகள் செய்ய முடியாது, அரசு வேலையில உயர் பதவியும் கிடைக்காதுங்க. அதே போல இவர் தயவு இருந்தா மட்டுமே கோடீஸ்வரம் ஆக முடியுங்க. குரு பகவான் தனகாரகன், புத்திரக்காரனும் ஆவாருங்க. ஒருவருக்கு நல்ல பிள்ளைகளை கொடுப்பதற்கும் இவரே காரணங்க. அதே போல காலத்திற்கு ஏத்தவாறு இவரோட குரு பலன் ஜாதகருக்கு கிடைத்திருந்தார்னா வேலை, தொழில், திருமணம், வசதி வாய்ப்பு நன்றா அமைஞ்சிடுங்க. குரு பார்க்க கோடி நன்மை ஆகும். குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தி ஆகுங்க. குரு பகவான் எங்கு நின்றாலும் தான் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சு ஏழு ஒம்பது பார்வை பார்ப்பாருங்க. இவரோட பார்வையால செவ்வாய் தோஷம், நாக தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம், பூர்வ புண்ணிய தோஷம், ராகு கேது தோஷம் போன்ற அனைத்து தோஷங்களும் சூரியனை கண்ட பனி போல விலகுங்க. இது அனுபவத்துல கண்ட உண்மை. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் உங்க ராசியில ஒன்னாம் இடத்துல இருந்த குரு பகவான் பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து தனஸ்தானங்கிற இரண்டாம் இடத்திற்கு வராருங்க. உங்களுக்கு அற்புதமான பயிற்சியா இந்த குரு பயிற்சி இருக்க போகுதுன்னே சொல்லலாம். வாக்கு, தனம், குடும்பம் எல்லாத்தையும் குறிக்கும் இடத்துல இப்போ குரு பகவான் சஞ்சரிக்க போறாருங்க. எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்க போகுது. தோஷம் பெற்ற கிரகம் நீச்சம் இருக்கிறனால மனக்குழப்பங்கள் அகலும். இடையில மூன்றாம் இடத்திற்கு போறாருங்க. இயக்கத்திலையும் சில மாதங்கள் இருக்காரு. சுயஜாதகத்துல தசாபுத்தி பலம் பெற்றவங்களுக்கு கவலைப்பட தேவையே இல்லைங்க. இருந்தாலும் சனிக்கிழமையிலையும் அனுமன் வழிபாடு, வியாழக்கிழமையிலையும் குரு வழிபாடு செய்வதோட நன்மைகளை வரவழைச்சுக்கலாங்க.
குரு பகவான் உங்க ராசிக்கு ஆறு எட்டு பத்து இடங்களை பார்க்குறாருங்க. அந்த பார்க்குற இடம் புனிதமடையுதுங்க. உங்களுக்கு எந்த ஒரு எதிரிகள் மீதும் கொடுத்த வழக்குகளை வாபஸ் வாங்கி கொள்ளலாங்க. பஞ்சாயத்துகள் சாதகமாக முடியும். புதியவங்களுக்கு எதிர்பார்த்த இனிய மாற்றங்கள் வந்து சேருங்க. உயரதிகாரிகள் கேட்ட சலுகைகளை கொடுப்பாங்க. உடல் நல பற்றியும் பயம் வேண்டாங்க. குருவின் பார்வை எட்டாம் இடத்துல பதிவதால இழப்புகளை ஈடு செய்ய எடுத்த முயற்சி வெற்றி பெறுங்களாம். பதவிகளும் பொறுப்புகளும் கிடைக்கலாங்க. அரசியல் செல்வாக்கு மேலோங்கும். பிள்ளைகளோட வழியில நல்ல தகவல் வரலாம். வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊர் திரும்பியவர்கள் மீண்டும் வெளிநாடு செல்ல எடுக்கும் முயற்சிகள் கை கூடலாங்க. குடும்ப ரகசியங்களை வெளியில சொல்லாம இருக்கிறது நல்லது. குருவோட பார்வை பத்தாம் இடத்துலையும் பதிவதால தொழில் வாய்க்கும் முன்னேற்றம் அதிகரிக்குங்க. எதையும் துணிந்து செய்யும் ஆற்றல் கூட அதிகரிக்கும். உங்களுக்கு தொழில் பங்குதாரர்களை தேர்ந்தெடுத்து இணைத்து கொள்வீங்க. அரசு வழி தொல்லைகள் மறைந்து போகலாங்க. இருந்தாலும் ஏழரை சனியோட பாத சனியின் ஆதிக்கம் இருப்பதால எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்வது நல்லதுங்க. உங்க எண்ணங்களுக்கு வலிமை அதிகங்கிறனால நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்ளுங்க. பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அதிபதியான சூரியன் மற்றும் பாக்கியஸ்தானங்கிற அழைக்கப்படும் இடத்திற்கு அதிபதியான சூரியன் வந்து சாரத்துல குரு பகவான் சஞ்சரிக்கும் போது உங்க தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாக போகுதுங்க. பூர்வ புண்ணியத்தினோட பலனா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து நன்மையும் படிப்படியா வந்து சேரும்னே சொல்லலாம். அரசியல்ல உள்ளவங்களுக்கு திடீர்னு அதிகார பதவியும் பொறுப்புகளும் வரலாங்க. பிள்ளைகளோட வழியில விஸ்வரூபம் எடுத்த பிரச்சனைகளை நல்ல முடிவிற்கு வருங்க. பாகப்பிரிவினை சுமூகமா முடியும். தந்தை வழி உறவினர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல இருந்த தடைகள் அகலுங்க. தெய்வ திருப்பணிகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. ஜான்வரியிலிருந்து மார்ச் வரைக்கும் உங்க ராசிக்கு அஷ்டமதிபாதியானவர் சந்திரனுங்க. அதனால இந்த காலத்துல கூடுதல் விழிப்புணர்ச்சியோட இருக்கணும். நல்லது நினைத்து ஒன்று நடப்பது ஒன்றா இருக்குங்க. அதனால கவலைப்பட வேண்டாம். எதிலும் முன்னெச்சரிக்கையோட இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்துல சிறு அச்சுறுத்தல்கள் ஏற்படலாங்க. இருந்தாலும் கூட உடனடியா மருத்துவ ஆலோசனைகள் பெறுவது நல்லதுங்க. தொழிலில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இதுங்க. உங்க முன்னாடி இருக்கவங்க கிட்ட முக்கியமான தகவல்களையும் உடன் இருப்பவங்க கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. வழக்குகளில் திசை திருப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சோதனைகளை சாதனைகளாக மாற்ற குலதெய்வ மற்றும் இஷ்ட தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க. மார்ச் முதல் ஏப்ரல் வரைக்கும் மீண்டும் ஒன்பதாவது மாதம், அதாவது செப்டம்பர் மாதத்திலிருந்து நவம்பர் வரைக்கும் உங்கள் ராசிக்கு அஞ்சு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல அதிபதியானவர் செவ்வாய் சாரத்துல குரு சஞ்சரிக்கும் போது சில நல்ல பலன்கள் நடைபெறுங்க.
குருமங்கள யோகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லத்துல மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் கை கூடி வருங்க. உங்களுக்கு உங்க குழந்தைகளுக்கும் பேரன் பேத்திகளுக்கும் உடன்பிறப்புகளுக்கு காலா காலத்துல நடைபெற வேண்டிய கல்யாணங்கள் நல்ல விதமா நடந்து முடியுங்க. பிள்ளைகளோட மேற்படிப்பு, வெளிநாடு போறக்கு பயணம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. பூர்வீக சொத்துக்களை வித்துட்டு புதிய சொத்துக்களை வாங்கும் யோகம் இருக்குங்க. வீடு கட்டுதல், கட்டிய வீட்டை பழுது பார்க்கறது அதுலலாம் ஆர்வம் காட்டுவீங்க. தங்க நகைகள் வாங்கும் யோகம் இப்போ இருக்கு. பொது வாழ்வில் இருப்பவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயருங்க. ஏப்ரல் மாசத்திலிருந்து செப்டம்பர் வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கும்பராசியில குரு சஞ்சரிக்கும் ஸ்தானத்துல இருக்கும்போது குரு அனைத்து வழிகளிலுமே நன்மை வழங்குவாருங்க. தொட்டது தொடங்கும், துணையா இருப்பாங்க, தோள் கொடுத்து உதவுவாங்க. வெற்றி வாய்ப்புகள் வீடு தேடி வருங்க. சுற்றமும் நட்பும் பாராட்டும் விதத்துல வாழ்க்கைய அமைச்சுக்குவீங்க. குருவோட பார்வை ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்கள்ல வருதுங்க. எனவே வாசல் தேடி வரும்னே சொல்லலாங்க. வருமானம் உயரும். வாகன யோகம் முதல் அனைத்து யோகங்களுமே வந்து சேருங்க. தேக நலனில் மட்டும் அப்போதைக்கு அப்போது கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. தந்தை வழி உறவிலிருந்த விரிசல்கள் அகலுங்க. அதே மாதிரி குரு வந்து வக்ர இயக்கத்துல வரப்போறாருங்க. மகரக்கும் கும்பத்துக்கும் இரண்டு ராசிகள்லையும் வக்ரம் பெறுகிறாரு. இந்த வக்ர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமா அமைய போகுதுங்க. கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறும் பொழுது யோகத்தை வழங்குங்க. அதனால வளர்ச்சியில் இருந்த தளர்ச்சி அகலுங்க. வாய்ப்புகள் வாசல் தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வருமானம் உயருங்க. வழக்குகள்ல சாதகமாகும். உத்தியோகத்துல இருந்த பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில சேர வாய்ப்பு கிடைக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அத்தியாவசிய பொருட்கள் மட்டும் இல்லாம ஆடம்பர பொருட்களையும் வாங்கி மகிழ்வீங்க. அரசு வேலைக்கு விண்ணப்பிச்சவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்குங்க. பொது வாழ்வுல புகழ் கூடும். நல்ல சம்பவங்கள் இல்லத்துல நடைபெறும் நேரம் இதுங்க. சிறப்பு வழிபாடுகள் இல்லத்து பூஜை அறையில ராமர் பட்டாபிஷேகம் பட வச்சு விஷ்ணு கவசம் பாடி வாங்க. திங்கட்கிழமை தோறும் வழிபாடு செய்யறது நல்லதுங்க. வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு கவசம் பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. தென்முக கடவுளை வழிபடுவதோட மூலம் ரொம்ப நன்மைகள் பெறலாங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா தடைகள் உங்களுக்கு அகலும். தன வரவு திருப்தி தரும்னே சொல்லலாம். இடமாற்றம் வீடு மாற்றங்கள் இனிமை தருங்க. ஏதேனும் ஒரு துறையில சாதனை நிகழ்த்துவீங்க. கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில வச்சுக்கிறது நல்லது. பெண் பிள்ளைகளோட சடங்குகள் எதிர்பார்த்தபடியே நடைபெறும்னு சொல்லலாங்க. பணிபுரியும் பெண்களுக்கு திடீரென எதிர்பார்த்த முன்னேற்றம் உயர்வு கிடைக்கும். உடன்பிறப்புகளால் உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குலதெய்வ வழிபாடு, தசாபுத்திக்கேற்ற தெய்வ வழிபாடு உங்க முன்னேற்றத்திற்கு இருக்குங்க.
aanmeega tamil வீடியோஸை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனடியாக அப்டேட் ஆகும். நன்றி.